Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் உலக பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் உத்திரிய மாதா ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து உத்திரிய மாதா உருவம் பொறித்த கொடி ஊர்வலமானது கடற்கரை சாலை ஆரிய நாட்டு தெரு வழியாக சென்று மீண்டும் பேராலயத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ் தலைமையில் கொடியை புனிதம் செய்து கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பங்கு தந்தை அற்புதராஜ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் நவ நாட்களில் சிலுவை பாதை நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழாவில் மும்பை வசாய் பகுதியை சேர்ந்த மீனவர்கள் உத்திரிய மாதா மீது அதிக பக்தி கொண்டு ஆயிரக்கணக்கான திருப்பயணிகள் பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி வரும் 15ஆம் தேதி நடைபெறுகிறது.
இறைவனின்
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. பெற்றவரே,
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய்
ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
Ave Maria, Ave, Ave, Ave Maria. நீ பெற்றாய்.
மூடாதை தாயாசை பொற்பாத
Ave Maria, Ave, Ave, Ave Maria.
தாயே நீ ஆனதால் காவரி தேனி நீ தம்மை தாழ்வது என் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. ஆவே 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 மரியா.